தந்தை பெரியாரின் பெயர் மீது அடிக்கப்பட்ட கருப்பு சாயம்.
திணிக்கலாமா?
திணிக்கலாமா? திணிக்கலாமா?
பெரியாரை திணிக்கலாமா?
பெரியாரை திணிக்கலாமா?
கொண்டை ஊசி வளைவில் நடந்த பரபரப்பு.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். நாம் தமிழர் சார்பாக கண்டிக்கிறோம்.
சேலத்துல இருந்து ஏற்காட்டிற்கு செல்லக்கூடிய வழியில இருபதுக்கும் மேற்பட்ட கொண்டை ஊசி வளைவுகளை இருக்கக்கூடிய மலைப்பாதை இருக்குது. ஒவ்வொரு கொண்டை ஊசி வளைவிற்கும் ஒவ்வொரு தலைவர்களோட பெயர் வைக்கப்பட்ட நிலையில எட்டாவது கொண்டை ஊசி வளைவிற்கு தந்தை பெரியார் வளைவு அப்படின்னு எழுதப்பட்டிருக்குது. இந்த நிலையில தான் அந்த வளைவிற்கு தகடூர் அதியமான் அப்படின்னு பெயர் வைக்கப்பட்டிருந்ததாகவும், கடந்த கோடை விழாவின் போது நெடுஞ்சாலைத்துறை சார்பாக சாலையை புதுப்பிக்கும் பொழுதுதான் எட்டாவது கொண்டை ஊசி வளைவுல அந்த அதியமான் அப்படின்ற பெயருக்கு மேல தந்தை பெரியார் வளைவு அப்படின்னு குறிப்பிடப்பட்டதாகவும் சொல்லி நாம் தமிழர் கட்சியினர் சில பேரு காலை நேரத்திலேயே எட்டாவது கொண்டை ஊசி வளைவுல தந்தை பெரியார் வளைவு அப்படின்ற பெயர் மீது கருப்பு பெயிண்ட் அடித்து தகடூர் அதியமான் வளைவு அப்படின்ற பெயர் கொண்ட போஸ்டர் அது மேல ஒட்டி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இதனால் அந்த பகுதியில பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்குது.